வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். காந்தாரா படம் ரிலீஸ் ஆயிருக்கு பார்த்தீங்களா? காந்தாரா 1 சில வருடங்களுக்கு முன்பாக ரிலீஸ் ஆனிச்சு. இப்போ செகண்ட் பார்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட்லாம் 20 கோடியோ 25 கோடியோ அந்த படத்தை எடுத்தாங்க. 16 கோடி நினைக்கிறேன் கரெக்டாக சொல்லணும்னா. 450 கோடி வசூல் பண்ணுச்சு. Pan India hit. அதன் பிறகு காந்தாரா 2 வந்து ரிஷப் செட்டி வந்து தயாரிச்சாரு, இயக்குனாரு. அந்த படம் வேற லெவலில் இருக்காங்க. படம் பார்த்தவங்க எல்லாமே ஃபயர் விட்டுக்கு இருக்காங்க. கன்னட சினிமாவெலாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சு, இப்போ எவ்வளவு டாப்பில் நிற்கிதுன்னு பாருங்க. மலையாள சினிமா, தெலுங்கு சினிமா இதெல்லாம் டாப் போயிருச்சு. ஆனால் ஒரு காலத்தில் டாப்பில் இருந்த தமிழ் சினிமா இப்போ பார்த்தீங்கன்னா லோவுக்கு வந்துருச்சு. இதுக்கு காரணம் என்ன? தமிழ் சினிமாவில் சில டேரக்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஜாதியை முன்னிலைப்படுத்தி படம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டேரக்டர்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. ஜாதி ரீதியான படங்களை நிறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் இவனுடைய ஜாதியை முன்னிலைப்படுத்தி படம் எடுக்கிறான், இன்னொருத்தன் அவனுடைய ஜாதியை முன்னிலைப்படுத்தி படம் எடுக்கிறான். இதனால இரண்டு ஜாதிகளுக்கு இடையே பிரச்சனை தான். நல்லா இருக்கக்கூடிய சமூகத்தில் பிரச்சனை தான் வந்துச்சு. தமிழ் சினிமா ட்ராப் ஆயிருச்சு. கேட்டால் நாங்கள் டிஸ்கிரிமினேஷனை பற்றி படம் எடுக்கிறோம், டிஸ்கிரிமினேஷனை பற்றி படம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பக்கட்டு கட்டுவாங்க. காந்தாராவும் டிஸ்கிரிமினேஷன் பற்றிய படம் தான். காந்தாரா ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தீங்களா? ஒரு பெரிய ஒரு முதலாளி இருப்பான். அவன்கிட்ட வேலை பார்க்குற பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர்களை உள்ள விட மாட்டான். வீட்டுக்குள்ளே போகக்கூடாது, அவன் வீட்டுக்குள்ளே இவங்கெல்லாம் வந்து உள்ள கால் எடுத்து வைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருந்தாலும் அதை பற்றி புரியாம அறியாமையில மக்கள் பார்த்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணிட்டு அவனுக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த டிஸ்கிரிமினேஷனை எப்படி கலைக்க முடியும்? தெய்வ பக்தி கொண்டு அவனை அழிக்கிறது படத்தில் கதையாக இருக்கும். தெலுங்கு படம், கன்னட படத்துல எல்லாம் ஆன்மீகத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. டிஸ்கிரிமினேஷனை கடவுளை பயன்படுத்தி, ஆன்மீகத்தை பயன்படுத்தி அந்த ஏற்றத்தாழ்வுகளை கலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க. ஆனால் நம்ம ஊர்ல கடவுள் மறுப்பு, பகுத்தறிவு அப்படிங்கிற பேர்ல கடவுள் மறுப்பு பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிஸ்கிரிமினேஷனை ஒழிக்கிறதுக்கு இப்படி இவங்க எடுத்த பாதை இது, கடவுள் மறுப்பு. ஆனால் தெலுங்கு கன்னடத்துல ஆன்மீகம் கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதனால தான் பேன் இண்டியா ஹிட் ஆகுது. காந்தாராவை விடுங்க, அதுக்கு முன்பாக மகாவதார் நரசிம்மா அப்படிங்கிற ஒரு கார்ட்டூன் படம் வந்துச்சுல, வெறும் 15 கோடி ரூபாய்க்கு தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. 400 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட வசூல் பண்ணியிருக்கு அந்த படம், பேன் இண்டியா ஹிட்டு. அதனால தமிழ் சினிமா கொஞ்சம் அப்டேட் ஆகணும், கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் யதார்த்தத்தை. பேன் இண்டியா அளவுக்கு ஒரு படம் ஹிட் ஆகணும் அப்படின்னா ஆன்மீகம் இல்லாமல் பேன் இண்டியா அளவுக்கு ஒரு படம் ஹிட் ஆகாது. பாகுபலி பேன் இண்டியா ஹிட்டு எப்படி? அதில் எவ்வளவு ஆன்மீக சீன்ஸ் வந்து இருக்கும். அதனால டேரக்டர்ஸ் தயவு செஞ்சு தமிழ் டேரக்டர்ஸ் உங்களுடைய மென்டாலிட்டியை மாற்றிக்கோங்க அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இதில் விமர்சனம் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் சில பேர் இருக்காங்க. இந்த ப்ளூ சட்டை மாறன்லாம் இருக்காருல்ல, அவர் காந்தாரா படத்தை விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஊர் உலகமே நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய படத்தை இவர் விமர்சனம் பண்ணுவார். ஊர் உலகமே கேவலமா இருக்குன்னு சொல்ற படத்தை சூப்பர் ஆகா ஓகோ அப்படின்னு சொல்லுவார். இட்லி கடை அப்படின்னு ஒரு படம் சமீபத்தில் வெளிவந்துச்சு, தனுஷ் படம். கலவையான விமர்சனம் தான், ஆனால் ஆகா ஓகோ அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து தள்ளிட்டாரு. இதுக்கு முன்பாக கிருத்திகா உதயநிதி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய காதலிக்க நேரமில்லை அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு. ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு படம். அந்த படம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் விமர்சனம் பண்ணார், பாசிட்டிவாக பேசினார். இப்போ பாஜகவினர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ப்ளூ சட்டை மாறன்லாம் திமுக ஆளு. இப்போ இட்லி கடை படத்தை யார் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது? ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இன்பன் உதயநிதி தான் ப்ரொடியூசரு. அதனால இட்லி கடை படத்துக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக படத்தை சூப்பராக பேசியிருக்காரு. கிருத்திகா உதயநிதி அவர்கள் காதலிக்க நேரமில்லை படம் அவங்களுடைய படம், அதனால அந்த படத்துக்கு ப்ரொமோட் பண்ணியிருக்காரு. இதுதான் ப்ளூ சட்டை மாறனுடைய உண்மை முகம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர்லாம் கமெண்ட் செக்ஷன்ல அவரை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வ வழிபாடு இருக்கு பார்த்தீங்களா, சிறு தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இதுக்கும் இந்து மதத்துக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேக்கான நரேட்டிவை ஒரு கும்பல் ஏற்படுத்த பல ஆண்டுகளாக முயற்சி பண்றாங்க. அதில் யாரும் விழுந்துட வேண்டாம். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு முறை தான், ஒரு வழிபாடு தான் அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த காந்தாரா படத்தை பார்க்கலன்னா போய் பாருங்க. நான் டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டேன். கூடிய விரைவாக பார்த்துட்டு உங்களுக்கு வந்து சொல்கிறேன் படம் எப்படி இருக்குன்னு டீட்டெயிலாக பேசலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.